ஈஸ்வரியே
மன்னா அழைச்சல்லோ அழைச்ச விகாரம் என்னோ அபிகாரம் என்னோ
ஓ விகரமன்னா விகரமன்னா
சாமி நீங்கோ அன்போடானே அன்போடானே சொல்லுவெங்கோ சொல்லே
அது விகரமன்னா விகரமன்னா
மன்னா மன்னா விகாரம் என்னோ அபிகாரம் என்னோ
அன்போடானா அன்போடான சொல்லுமெங்கா சொல்லுமெங்கோ
கூப்பிட்டோ கூப்பிட்டோ விகரம் என்னோ அபிகாரம் என்னோ
சுவாமியா விகரம் என்ன விகரம் என்ன
மன்னா நீங்கோ குணமோடானே குணமோடானே சொல்லும் எங்கோ சொல்லே எங்கோ
எங்க குப்பேட்டா குப்பேட்டா விகரம் என்ன விகரம் என்ன
மன்னா மன்னா விகரம் என்னோ அபிகாரம் என்னோ
கூறுமையா கூறுமையா சொல்லுமெங்காம் சொல்லுமெங்கோ.
சுவாமி என்னைய அழைச்சா விகாரம் என்னோ நீங்க அன்போடானே சொல்லுவோம் எங்கோ சாமி கூப்பிட்ட விகரம் என்ன குணமோடானே
ஆ ஆமா சரி சொல்லுவேங்கோ.
என்ன விகாரம் என்ன சாமி எனக்கு அறிய சொல்லுங்கும் போய் எனக்கு அறியோ
ஆமா சொல்லுவேங்கோ.
ஏன் சாமி எதுக்காக கூப்பிட்டீங்க?
ஜோசிரா நானும் சொல்லலாம்னு தான் பார்த்தேன். மைக்க கிட்ட கொண்டு வந்து ஆப் ஆகிருது. எப்படி சொல்லட்டுங்க, காதும் கேட்க மாட்டேங்குது.
Hello hello
சொன்னாதான் அளவலங்கிறான்.
hello. ஏன் சாமி எதுக்காக கூப்பிட்டீங்க?
ஜோசியரா நம்ம வீட்டுல பாருங்க குழந்தை பிறந்திருக்குது.
ஓஹோ,
இவ்வளவு நாள் இல்லாத படிக்கு எப்படியோ ஆண்டவனர் கிருவியில எப்படியோ சாமி வர கொடுத்து குழந்தை பொட்டை புள்ள பிறந்திருக்குதுங்க.
பொட்ட புள்ள பிறந்திருக்குது.
ஆமா ஆமாங்க
மிக்க மகிழ்ச்சிங்க சுவாமி.
ஜோசியரா.
உழைக்கிற வீட்டுல சாமி புள்ள பிறக்கிறது நல்லது.
ஆமா ஆமாங்க. அதனால அந்த புள்ள பிறந்ததுக்கு பாருங்க, அதெல்லாம் நேரங்காலம் எல்லாம் பார்க்கணும். அது எப்படி பிறந்தது, என்ன வாழ்க்கை எப்படி, ஆனா என்ன பேர் வைக்கலாம், இப்படி எல்லாம் பார்க்கணும்.
ஓ, ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குது.
பாத்துங்க. ஆமாங்க.
அந்த குழந்தை நேரங்காலம் எப்படின்னு பார்க்கணும்.
ஆமா ஆமாங்க, அது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
சுவாமி அப்படிங்களா?
ஆமா
பாத்துடலாம் பாத்துடலாம் சார். அதுக்கு சாமி பெரிய காரியங்களா சாமி?
ஆ ஆமா.
அதுல பாருங்க, குழந்தை பிறந்த விடுங்கிறீங்க சாமி.
ஆ சோசிர ஆ ஆ
நாலு சமக்கமாக வளைச்சு விடுங்க.
தாமரை கொஞ்சம் அந்த பசுமாடு சாணி கொண்டுட்டு வந்து வலிச்சு விடு.
ஏன் சாமி வலிச்சுடுறதுங்களா?
ஆமா,
வெளிச்சு விடுறது
அப்படி பார்த்து வசனக்காரி பண்ணாந்திரி. அருமை அருமை போங்க.
பூரா வலிச்சு மலையை ஓயிச்சு சாமி.
அப்படி வலிக்கிறீங்க, நாளைக்கு வலிச்சு போடலாம் போருங்க. அப்புறம் உங்க சுவாமி நடுவே பிள்ளையார் பிடிச்சு வைங்க.
ஆ
பிள்ளையார் குடிச்சாச்சுங்க.
அதுலயே குடிச்சாச்சுங்க சாமி.
அரும்புல
நாலு மூளைக்கு நாலு காலம் வைங்க.
காலுங்களா?
ஜோசியர
ஓ, நடுவர் அறை வைங்க.
ஏன் சாமி
ஜோசியர
ஓ,
தெளிவா சொல்லுங்க.
இதெல்லாம் வந்துங்க காலை வைக்கிறதெல்லாம்
மேல எந்திரிக்க முடியாது.
ஆ ஏன்னு கேளுங்க.
அதனால சாமி பிள்ளையாருக்கு முன்னால வெத்தலை வாக்கானதை வச்சு
ஆ ஆ
சரிங்க.
நாலு மூளைக்கு நாலு காலு பணமா வைக்கணும்.
பணங்களா?
ஓஹோ அப்படிங்களா?
காலெல்லாம் வெத்தலை வாக்கு நடுவே வந்து ஒரு அரைப்பணம் வைங்க.
சரி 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 சரி.
ஏன்னா பஞ்சாங்கம் சும்மா வாக்க முடியாது என்று சொல்ல அப்பதான் வழக்கம் அவர்கள் தங்கத்தை அம்போலத்திலே வெத்தலை வாக்கு முன்னால வைக்கிறாங்க.
ஆ ஆஹா சரி. ஆமா. ஆஹா வச்சாங்க.
தச்சனை காணிக்கையால முன்னால வைக்கிறாங்க.
ஆமா.
இதெல்லாம் பார்த்து விட்டு ஏஞ்சாமி
ஆ
ஏனுங்க சுவாமி?
அதுல பாருங்க
ஆ
எதுலைங்க சுவாமி?
கவுண்டர, குழந்தை என்ன காலம் மணிக்கு பிறந்ததுங்க?
ஆ தாமரா
ஏன் சாமி
நம்ம உள்ள என்ன காலம் பிறந்தது?
தேதி பாக்கலீங்களா நீங்க?
அட நான் எங்க அதெல்லாம் கவனிக்கிறேன். எனக்கு சோசிட நம்ம ஆ ஆமா
ஏன் சாமி நீங்க கவனிக்கலீங்கிறீங்க? நான் அங்க புள்ள வழி பொறுக்க மாட்டாம உள்ள இருக்கிறேன்.
ஆமா.
நான் என்ன கிழமை பிறந்தது, என்ன நேரத்துல பிறந்ததுன்னு பாத்துக்கிட்டா நிக்க முடியும்.
ஆ
ஏன் சாமி?
ஜோசியர உள்ள வந்துங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்ததுங்க.
ஓ, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்தது.
ஆமாங்க
ஆமா ஆமாங்க.
என்ன மாசமங்க?
மாசி மாசமுங்க.
ஓஹோ, அவரை வச்சமா பூர்வ வச்சமா?
அந்த பூர்வ பட்சம் அந்த பட்சமெல்லாம் தெரியாதுங்க.
ஆமாங்க. ஊரான் இருக்கிறதெல்லாம் தெரியாது.
ஆமா. எனக்கு சோசியர அது என்ன அந்த பச்சைங்கிறதா?
ஓ
அமுது பட்சம் என்னமோ பூரா பட்சம் இல்லைங்களா? அது என்ன கணக்கு?
ஊராங்கீது வந்துட போகுது.
கவுண்டரே, ஐயோ ஆறு நாள் ஆகு.
ஆ ஆ ஆ
எஞ்சாமி வளர்பறையா தேய்பிறீங்களா?
என்னங்க சோசியர, நீங்க எல்லாம் உங்களை கூட்டிட்டு வந்தா நானும் கேட்கலாம்னா அந்த புறம் இந்த புறங்கிறீங்க.
ஏன் சாமி? நீங்க சோசிக்கிறா நாங்க சோசிக்கிறா, இதெல்லாம் தெரிஞ்சா நாங்க உங்களை கூப்பிடுறோம்.
மதியத்துக்கு முன்னேங்க.
அதத்தான் கேட்டேன்.
ஆமா ஆமாங்க.
அப்போ வளர்பறை.
ஆ அது சரி சரி சரி.
ஆமாங்க.
அப்படியெல்லாம் நாங்க சொல்றது இல்லைங்க. மதியத்துக்கு முன்ன இப்படி சொல்லும் பாத்தீங்களா?
ஆ.
ஓஹோ, சரி சரி, எடுங்க.
ஆ
அதான் சொல்றதுங்க. உங்களுக்கு என்ன தெரியும் போகுது கவுண்டர்? சரி, தேதி என்னங்க?
ஏதுங்களா? ஏன் தாமர அதனால கேவகம் இருக்குதா இல்லையா?
ஏன் சாமி எல்லாம் மறந்துட்டீங்களா? புள்ள நம்மளுக்கு ஒண்ணு இருக்குது.
அது மறக்காது.
ஆ.
மாசி மாசமுங்க அஞ்சா நாளுங்க.
ஓ, மாசி ஐந்தாம் தேதி
ஆமாங்க,
அதெல்லாம்
மதிப்பான வெள்ளிக்கிழமைங்கிறீங்க.
வெள்ளிக்கிழமை.
ஆமா ஆமாங்க.
ஓ, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்ததுங்களா?
ஆ
சரி சரி, எடுங்க. ஏஞ்சாமி, நேரம் எப்படி இருக்குங்க?
ஆ நேரமுங்களா? ஜோசியரா என்ன பூரா இதெல்லாம் இதெல்லாம் பார்த்து சொல்ல மாட்டீங்களா?
ஓய்
ஏன் சாமி?
யா,
ஆ.
ஆ
கணக்கு பார்க்கணும்னா முதல்ல மாசம் தெரியணும், அப்புறம் தேதி, அப்புறம் கிழமை,
ஆ ஆஹா ஆ
ஆ.
ஆ ஆஹா.
அப்புறம் மணி நேரம், அப்பதான் கணிக்க முடியும்.
இதெல்லாம்
ஜோசியரா நான் சொன்னா நீங்க சண்டைக்கு வருவீங்க. காலையில் நேரமே எந்திரிச்சு வெளியே போயிட்டு வந்தேன். அப்புறம் பொழுது வந்துங்க, பட பொழுது வந்தது.
ஏப்பா? ஆ.
ஒரு அன்னார் இருக்கு பாத்துங்களா?
ஓஹோ, காலையில் நீ காடுகரை போயிட்டு வருகின்ற பொழுது
ஆமா ஆமா
ஆமாங்க.
பண பொழுது. சரி சரி, இருங்க பார்க்கிறேன்.
ஆமா ஆமாங்க. ஆ
சாமி இருங்க பார்க்கிறேன்.
ஆ.
அப்படி என்று சொல்லி அப்ப ஜோசியர் தான் வளநாட்டு மாலைகளே அந்த தேங்காயோட சூ வச்சு சாமி திருவிளக்கு ஏற்றி வைத்து அந்த பஞ்சாங்க பக்கம் வல்ல பாங்கோலானே
அடடே. ஆமா. சரி. அடடே. அமர்ந்தாரா?
பூஜையானது முடித்து அந்த வளநாட்டு மாளிகளே சாமி அந்த கட்டையடிய காகிதத்தை
சரி. அடடே. காயுதத்தையா சாமியா காயுதத்தையா
காகிதத்தை கணத்தை எடுத்து பார்த்தாரே பார்த்தாரே
என்ன கட்டையாடையா காயுதத்தையா சாமியா காயுதத்தையா என்ன கணக்கெடுத்தியா பார்த்தாரா பார்த்தாரா
காகிதத்தை ஜோசியரே சாமி அந்த இடத்தைய பார்த்தாரே
பார்த்தாரா அடடடடா.
பார்த்தாரே எட்டு வகைய சொன்னாரே சொன்னாரே.
என்ன ஏடெடுத்தே மாட்டாரா சாமியா மாட்டாரையா என்ன எட்டு வாய சொன்னாரையா சொன்னாரையா
சிவனாருடைய ஜோசியர் பஞ்சாங்கம் பார்த்து விட்டு
பாட்டு விட்டு
பார்த்து விட்டு
அடடடடா.
பழத்திய சொன்னாரோ சொன்னாரே.
என்ன மஞ்சாங்க மாத்து விட்டு சாமியா மாத்து விட்டு
சிவனாருடைய
என்ன மழை நேரத்தையா சொன்னாரா சொன்னாரா.
சாமி கட்டையடைய காகிதத்தை
ஆ
ஆமா.
ஜோசியர் காணி தேடத்து பார்த்தாரே.
சரி.
அந்த பஞ்சாங்கம் பார்த்து விட்டு பலனிடத்தே
சொன்னாரா?
சாமி எடுத்து பார்த்து விட்டு
ஆம்
சாரி
ஜோசியர் எட்டுவாக சொன்னாரே எட்டுவாக.
சொன்னாரே.
ஒன்று.
ஜோசியர்.